Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ தாங்க போட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம போன வருஷம்தான் மாடித்தோட்டம் வச்சுருந்தோம். போன வருஷமும் நம்மளுடைய மாடித்தோட்டத்து காய்கறிகளை வச்சு தான் பொங்கல் விட்டோங்க. ஸோ இந்த வருஷமும் அது பறிக்கிறதுக்காக தான் இப்போவே வந்தாச்சு. ஏன்னா நம்ம லேட்டாக பொங்கலுக்கு முந்தின நாள் பறிக்கலான்னு பார்த்தா குண்டு குண்டா குண்டு குண்டா நிறைய பேர் வந்துட்டாங்க. பாருங்கள், இவ்வளோ தண்டி ஆனதுக்கப்புறம் எப்படிங்க வெயிட் பண்ணி பறிக்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணிடலாம் பொங்கலுக்காக. இன்னும் என்ன ஒரு நாள் தானே இடையில இருக்குது, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. ஆனால் போன வருஷம் நிறைய வெரைட்டி வந்து பறிச்சோங்க. காராமணி இருந்தது, பச்சை அவரை, அந்த அவரை, இந்த அவரை, ஏகப்பட்டது. வெண்டையிலேயே ஒம்பது ரகம், கத்தரியில் ஒரு பன்னெண்டு ரகம்னு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருந்தோம். இப்போ வந்து போன தடவை அவ்வளோ வைக்கிறது வந்து நம்மளால் சாப்பிட முடியல அவ்வளோ வெரைட்டியை. ஸோ அதனால் என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தடவை வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேங்க. ஸோ அதனால் இந்த வருஷம் அறுவடை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், மேலெல்லாம் ஏறி பறிக்கிறதுக்காக நம்ம பெரிய ஏணியெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டோம். வாங்க நம்ம கத்திரிக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏறுங்க, கத்திரிக்காயிலேருந்து ஆரம்பிங்க.
எங்கே இருக்கும் பாட்டி? இங்கே ஒன்று பார்த்தேங்க. இது பிடிக்கவா?
இந்த இப்போ கத்திரிக்காவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அறுவடை ஸ்டார்ட் பண்ணுறோம். சின்னது இதெல்லாம் வேண்டாம்.
ஆ
குண்டு குண்டு கத்திரிக்காய் ஓரளவுக்கு பறிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பறிக்கிற ஒவ்வொன்றையாக காமிச்சிட்டே இருந்தோம்னாக்கா பெரிய லாங் வீடியோவாக போயிடும். ஏன்னா மற்ற காய்கறிகள்லாம் பறிக்கணும் பார்த்தீங்களா. அதனால குண்டு கத்திரிக்காய் பறிச்சது ஃபுல்லாக இதில் போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பறிக்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய். பக்கத்துலேயே வெண்டைக்காய் இருக்கனால வெண்டைக்காய் பறிச்சிடலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே பறிச்சிருங்க. நீங்கள் பறிச்சுட்டே இருங்க, நான் காமிச்சிக்கிறேன். மேலே உச்சோடு கொம்பில் எட்டு அடியில் இருக்குது செடி, உடையாம அதை போடுங்க, காமிக்கிறேன். ம் அது ஒன்றை மட்டும் பறிச்சா போதும். இது இந்த வெண்டையே பெருசாக தான் இருக்கும், அது வேண்டாம், அது மட்டும் அப்படியே இருக்கட்டும். வெண்டைக்காய் அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த ஒன்று இருக்குல்ல, அதையும் பறிச்சிட வேண்டியதானே. வெளியே வெளியில் போயிருக்கு.
மறந்துடும். தப்பிட்டுனா
நேற்றே ஒரு பத்து காய் பறிச்சிருக்கேன்.
ம்
நான் டெய்லி ரெண்டு காய் தின்றுவேன்.
சின்ன நல்லது.
எப்படினாலும் கண்ணை தப்பி ஒவ்வொரு கத்திரிக்காய் அங்கங்கே கிடக்குது. மேலே வெட்டணும், அப்போ தான் வெட்டுறது வந்து முள்ளு கத்திரி.
இது இருக்குது தண்டு
வேறு ஓகே, இனி வந்து நம்ம வழுதுனங்காய் கொஞ்சம் நிறைய கிடக்குது, அதுக்கு பறிக்கிறதுக்கு போயிடலாம் போங்க. இப்போ வழுதுனங்காய் கொஞ்சம் நிறைய இருக்குது. இந்த இருங்க, அங்கே வெளியே இருக்கா, இந்த ஒன்று இருக்குது. ஆ பாருங்க, வழுதுனங்காய் போட்டு அவியல் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த வெளியே இருக்கு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை பிடிக்கவா அதை பிடிக்கவா?
ரெண்டையுமே பறிச்சிருங்க. இந்த உருண்டை கத்தரி தான் என்னன்னு சமைக்கிறதுனே தெரியல, எவ்வளவு கத்தரி பாருங்க. அதனால வழுதுனங்காய் வந்து இன்னும் நிறைய கிடக்குது. சரி இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா கத்தரிக்காய் எவ்வளவு இங்கே பாருங்க. அதனால நாலு வழுதுனங்காய் மட்டும் பறிச்சுட்டு மித்ததெல்லாம் விட்டோம். அதெல்லாம் இருக்கட்டும், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பறிச்சுக்கலாம். ஒரே கத்திரிக்காவாக தான் நேற்றெல்லாம் கத்திரிக்காய் எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, தனியாக வைங்க வழுதுனங்காய் மட்டும். ம் ஓகே, அடுத்து என்ன பறிக்கலாம்?
அந்த செடி தான்
சரி, இது இப்போ தான் பூக்க ஆரம்பிக்கி. சரி, ஒரு காய் கிடக்கு, இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு காய் இருக்கா?
இந்த இருக்கு.
ஆ ரெண்டு. சரி போதும், ஒரு சாம்பார் அவியலுக்கு போதுமே, நாலு காய் இருந்தால் போதும்.
ம்
இருக்கா? ம்
ம்
இருக்கு, பரவாயில்ல. நான் இப்போ தான் பூத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் வந்திருக்கு காய். பூ உதிர்ந்துடாம கவனம். போதும், பட்டை அவரை இந்த அளவுக்கு பறிச்சிருக்கோம், போதும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தான் பொங்கலுக்கு போதும் காய். அடுத்து வந்து கோழி அவரை பறிக்கலாமா இல்லை கோவக்காய் பறிக்கலாமா? வாங்க ஃபஸ்ட்டு கோவக்காய் பறிச்சிடலாம். பாருங்க, சும்மா அப்படியே அணி வகுத்து நிற்பாங்க பாருங்க. அவ்வளோ மலேசியன் கோவக்காய் தான். ஆ வெட்டவே தேவையில்ல, இப்படி வச்சு கையை வச்சுட்டு லேசாக அப்படி பண்ணால் போதும். அந்த அந்த ஒன்று பெருசு ஒன்று தான். ஆமாம், அதில் மற்றதெல்லாம் கிடக்கட்டும் பிஞ்சு. அப்புறம் உள்ளே உள்ளே நிறைய கிடக்கு,
சரி,
தட்டி விட்றாதீங்க. எவ்வளோ பெருசு இருக்காங்க பாருங்களேன். சரி நானும் பறிக்கேன். இது ஒரு மாதிரி வம்பா போயிருக்கு, தூக்கி தரப்படும்.
நிறையா கிடக்கு வாத்தா.
இந்த வாரேன்.
டீ காட்டு என்ன பொருசா?
இங்கே பாருங்க, அப்பாடி கோவக்காய் எவ்வளோ கிடக்குது.
ஆ
உள்ளே போங்க, இந்த வழியாக போகாதீங்க, அந்த சைடாக போங்க. ம் எவ்வளோ தானே இருக்குது பாருங்க. அப்பா எவ்வளோ எவ்வளோ பெருசு. எல்லாமே இந்த மலேசியன் கோவக்காய் தான் வந்திருக்கு. இந்த கோவக்காய் வந்து இப்போ தான் தளிர் வருது. அன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் இதாகிடுச்சு, அதனால் அவ்வளோ ப்ரூன் பண்ணிட்டேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு கத்தரி, இது ஃபுல்லாகவே முள்ளு கத்தரி. அதுக்கப்புறம் இதெல்லாம் பச்சை உருண்டை கத்தரி. இது வந்து வழுதுணங்காய் நாலு. அதுக்கப்புறம் கோவக்காய் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அப்புறம் பட்டை அவரை பறிச்சிருக்கோம், வெண்டைக்காய் பறிச்சிருக்கோம். அடுத்து வந்து நம்ம கோழி அவரை பறிக்க போகிறோம். வாங்க, ஒரு தாம்பூலம் நிறைஞ்சிருச்சு. அடுத்த தாம்பூலம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மிளகாய் பறிச்சுக்கலாம். என்ன பறிக்கிறது, எதை பறிக்கிறதுன்னு டவுட்டாக இருக்குது. இந்த மிளகாய் முதல்ல பறிப்போம். இது சாதா மிளகா. இது ஒரு செடி தான், குறைய தான் கிடக்கு. இந்த அளவுக்கு பறிச்சிருக்கேன். அடுத்து கருப்பு காந்தாரி மிளகாய் பறிச்சுக்கலாம். எல்லாத்தையும் வச்சு இயற்கை எண்ணெயே பொங்கல் தினத்தன்று வணங்கணும்ல, அதனால தான் இன்றைக்கி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா திங்கக்கிழமை ஸ்கூலு, திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பறிக்க முடியாது. அப்புறம் நான் ஒரு வேளை லேட்டாக வந்து டைம் ஆயிடுச்சுன்னா மறுநாள் காலையில் பொங்கல் அன்னைக்கு பறிச்சிட்டு இருக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் இப்போ பறிக்கிறேன்.
காயெல்லாம் பொடிசாக
நல்லா இருக்கிறது மட்டும் பறிக்க போதும். ஆனால் ரொம்பவும் இப்படி விட்டாலும் செடி ரொம்ப போயிடும் போல என்ன.
ம்
சரி, விட்டதே இருக்கட்டும், மற்றதெல்லாம் இனி அடுத்து இப்போ பறிக்க ஆரம்பிச்சிடணும். கீழே விழுது நிறைய போய்.
இல்லை.
அப்படியே இந்த இது காந்தாரி மிளகா பறிச்சிருவோண்ணே.
ஆ
இந்த செடி கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா பழுக்க விட்டது.
ம்
அதனால் சமையலுக்கு நமக்கு யூஸ் பண்ணிடுவோமா,
ஆமாம்,
சூப்பராக இருந்தாங்க.
விதைக்கு வேணால் விதை பழுத்த பிறகு எடுத்துரு.
ஆனால் இவ்வளோ விட்டோம்னா செடி ரொம்ப போகுது பாருங்களேன். சரிதான், பறிச்சிருங்க சமையலுக்கு. விதைக்கு அப்புறம் பார்த்து.
இப்போ நேற்று வேறு நூறு மிளகா தான் வாங்கினேன்.
ம் ஆமாம்.
ஆ
ஆ இப்போ இந்த செடியில் காந்தாரி மிளகாய் ஃபுல்லாக அது ஃபுல்லாக ப நம்ம இதுக்கு விட்டோமா, விதைக்கு விட்டனால செடியே கொஞ்சம் டல்லாகுது. அதனால் நம்ம காயாக பறிச்சிடலாம். ரெண்டு காய் போட்டால் போதும். இவ்வளோ மிளகா காலியாகணும்னா இருபது நாளாவது ஆகும். ஏன்னா ஒரு சாம்பார்லேயே ஒரு ரெண்டு மிளகா போட்டோன்னா அவ்வளோ காட்டமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் வந்து நம்ம ஊரில் வானம் பார்த்த மிளகாய்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் கேரளாவில் இதோட பேர் வந்து காந்தாரி மிளகாய். இது வந்து ரொம்ப மெடிசினல் வேல்யூ உள்ளது. ப்ரெஷர், ஹை ப்ரெஷர்லாம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆகுமா. நம்ம ஊர் மிளகாய் வந்து அல்சரை தான் உண்டு பண்ணுது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இது அந்த மாதிரி இருக்குது.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுமாங்க. அது மாதிரி இது குட்டியாக இருந்தாலும் காயெல்லாம் எரியும், செம காட்டம். ஆனால் ஒரு நல்ல ஒரு மனம், சுவை செம்மையாக இருக்குது. நான் இப்போ இது வச்சதுலேருந்து இந்த இதில் தான் சட்னி, தேங்காய் சட்னி வைக்கிது. முன்னாடியெல்லாம் எனக்கு தேங்காய் சட்னின்னா பிடிக்காதுங்க. ஆனால் இப்போ இது வந்ததுக்கப்புறமா தேங்காய் சட்னி அடிக்கடி ஆரம்பிக்கிறேன், அரைக்கிறேன். உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் நான், தேங்காய் சட்னி வந்து நம்ம ஊர் பச்சை மிளகா போட்டால் பச்சை கலராக மாறும்ல, இது வந்து ஒயிட்டாகவே இருக்கும். அதுக்காகவே இந்த சட்னியை நான் அடிக்கடி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மூணு கிடக்குது. நேற்று ஒரு நாலு பறிச்சேன். கவனமாக பறிங்க, கை எரியும். வெட்டி எடுத்தால் நல்லது, இல்லைன்னா கை பயங்கரமாக எரியும். இன்றைக்கி ஒரு நெய் மிளகாய் மூணு கிடக்குது. ஓகே, தன் தானே நாலு மூணு வந்துடுது ஒரு செடிக்கு. இன்னும் ரெண்டு செடி வச்சோன்னா மூணு மிளகாய் பறிச்சாச்சு. இந்த அது பறிப்புமா இன்னும் பெருசாகணுமா? பொங்கல் அறுவடைன்னு ஒன்றே ஒன்று பண்ணிடுவோம், பறிச்சிருவோமா?
அதுங்க பிரித்து போட்டுக்கலாம்.
ஆமாம், ஆனால் இன்னும் பட்டையாக வரும், இவ்வளோ தண்டு வரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தம்பட்டை அவரை பொங்கலுக்காக ஒன்றே ஒன்று பறிச்சுக்கலாம். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வந்திருக்கு. மற்ற பூவெல்லாம் உதிர்ந்துருச்சுங்க, இறங்க உதிர்ந்து கிடக்குதா. ஆனால் இது இன்னும் ரொம்ப பெருசாக வரும். நல்லா ரெண்டு விரலை சேர்த்து வச்சா வர்ற அளவுக்கும் இதை விட நீளமாகவும் வரும். சரி, முதல் காய் பொங்கல் அறுவடை அப்படின்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணிட்டோங்க. இதை வந்து சாம்பாரில் போட்டுடலாம், அவியல் சாம்பாருக்கு. சரி, இப்போ நம்ம கோழி அவரை பறிக்க போயிடலாமா? நிறைய கிடக்குது, ஏனியை போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிக்கணும். சரி, நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், கோழி அவரை பறிக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே இருந்துட்டு அந்த அதையும் பறிச்சிருங்களேன். இந்த சைடு பாருங்க, மண்டைக்கு மேலே.
இப்போ போட்டுக்கோங்க போடுங்க.
சரி, அவங்க கோழி அவரை தேடி தேடி பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பறிக்கட்டும். நம்ம வந்து ஒரு டீ போடுறதுக்கு சங்கு பூவை பார்த்த உடனேயே எனக்கு டீ குடிக்கணும் போல் ஆசை வந்துடும். எப்போனாலும் சரி, அது மத்தியானம் வந்தாலும் சரி, காலையில் வந்தாலும் சரி, நைட்டு வந்தாலும் சரி, சங்கு பூவை பறித்து டீ போடணும்னு ஆசை வந்துடும். இன்றைக்கி நிறைய பூத்துருக்காங்க. அவங்க அவரை பறிக்கிறதுக்கு டைம் எடுக்குது. அந்த டைமில் நம்ம தக்காளியை பறிச்சுக்கலாம், சின்ன சின்னதாக. சாம்பார் வைக்கும்போது நான் தக்காளி காயும் ஒரு நாலஞ்சு சேர்த்து போட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போட்டாக்கா அது டேஸ்ட் நல்லாயிருக்கு. எங்கனக்குள்ளே இங்கே ஒன்று கிடந்தது பழம். பார்க்க ஒன்று ரெண்டு தான் இருக்கிற மாதிரி தெரியுது, பார்த்தா இவ்வளோ தக்காளி கா கிடந்திருக்கு பாருங்க. நல்லா பெருசு பெருசாகவும் இருக்குது, குட்டியும் இருக்குது. ஒரு சில செடியில் பெருசாக காய்க்குது, ஒரு சில செடி வந்து குட்டியாக காய்க்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி குண்டாக இருக்கிறதுல ஒரு ரெண்டோ மூணோ பறித்து வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா, அவியல் வைக்கும்போதும் சாம்பார் வைக்கும்போதும் இந்த மாதிரி தக்காளி காயும் சேர்த்து போட்டு வச்சோன்னா டேஸ்ட்டு, எல்லா காயும் போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக ஒரு காய் ஒரு நாலு பறிச்சுக்கிறேன்.
சரி, இன்னும் வேறு என்ன இருக்குது?
இல்லை கரெக்டு தான்.
இங்கே பாருங்கள், அவங்க அவரைக்காய் பறிக்க முன்னாடி உங்களுக்கு நான் இதை வந்து காமிச்சிடுறேன். எவ்வளோ காய் பாருங்கள். இவ்வளோ காய் பறிக்கிறோம்னா நம்ம ஏங்க மாடி தோட்டம் வைக்கக்கூடாது சொல்லுங்கள்? இன்னும் நிறைய அறுவடையெல்லாம் இல்லை, நிறைய நம்ம டெய்லி பறிக்கிறனால இப்போ கம்மியாக இருக்குது. இந்நேரம் பொங்கல் டைமில் எவ்வளோ ரேட்டு விற்கணும்ல. பொங்கலுக்கு காய் வாங்கினாங்கன்னா ஆண்டியா போயிடுவோம், அவ்வளோ ரேட்டு விற்கும். ஒரு காலத்தில் அப்படிலாம் வாங்கியிருக்கோம், இப்போல்லாம் அப்படி வாங்குறதில்ல. பாருங்கள், இவ்வளோ காய் வந்துச்சுன்னா நம்ம எதுக்காக இங்கே இவ்வளோண்டு இடத்துல கொஞ்சமாக தான் செடி வச்சுருக்கேன், அதுக்கே நமக்கு இவ்வளோ அறுவடை கொடுக்குதுன்னா பார்த்து பார்த்து நமக்கு என்னெல்லாம் தேவையோ பாருங்க. இவ்வளோ தண்டி தண்டியாக எவ்வளோ காய் வரும். தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு தாங்க மாடி தோட்டம். ஸோ என்னெல்லாம் நமக்கு தேவைன்னு பார்த்து பார்த்து கண்டிப்பாக நீங்களும் இது போல் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அறுவடை முடியலை. கேரளா பீன்ஸு இப்போ தான் இப்போ டெய்லி பறிக்கிறோம் அதெல்லாம், அதனால் ஒன்று தான் கிடக்கு. மூக்குத்தி அவரை இவ்வளோ பறிச்சிருக்கேன். இப்போ வந்து பூனைக்காளி அவரை ஒரு ரெண்டு மூணு இருக்குது, அதையும் பறிக்க போகிறோம்.
குலோப் தனித்தனியாக கேட்டுட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அறுவடையை முடிச்சிட்டோம்.
முதல்ல ஆக்காட்டில் கேட்டேன்.
இது வந்து
ரெண்டு தப்பு.
பாருங்கள், ரெண்டு தாம்பூலம் நிறைஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு திருப்திகரமான அறுவடை. வெண்டைக்காய், யானைத்தந்த வெண்டை மட்டும்தான் இந்த தடவை வச்சுருக்கோம். இது வந்து முள்ளு கத்தரி, அதுக்கப்புறம் இது வந்து உருண்டை பச்சை கத்தரி, இது வந்து வழுதுணங்காய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மலேசியன் கோவக்காய், அது போக பட்டை அவரை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூக்குத்தி அவரை. இது வந்து என்ன அப்படின்னா அந்த கேரளா பீன்ஸ் வெரைட்டி ஒன்று தான், டெய்லி பறிச்சிடுறோம் இதை மட்டும், அதனால் நமக்கு இப்போ இல்லை. இது வந்து பூனைக்காளி அவரை. இது வந்து காந்தாரி மிளகாய். இது காந்தாரி மிளகாய்க்கு விதையாக ஆயிடுச்சு, ஸோ அதையும் கொஞ்சம் பறிச்சிட்டேன். இது நார்மல் நம்ம ஊர் மிளகாய். இது கருப்பு காந்தாரி மிளகாய், இதுவுமே பழுத்துடுச்சு காந்தாரி மிளகாய். இது வந்து கோழி அவரை, கொடியில் தான் போட்டிருக்கோம். செடி வந்து இன்னும் நம்ம வீட்டில் காய்க்க ஆரம்பிக்கல, இப்போ தான் பூ பூத்துருக்கு. தக்காளி காய், தக்காளி பழம். இது வந்து நெய் மிளகாய். நெய் மிளகாய் டெய்லி அறுவடை பண்ணுறோம், ஸோ அதனால் இன்றைக்கி மூணு தான். இது முதல் காய்ங்க நம்ம வீட்டில். இதுக்கு பேர் வந்து தம்பட்டை அவரை. இது வந்து சாம்பார்லலாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. இது இன்னும் ரொம்ப பெருசாக வளரக்கூடியது. ஆனாலும் பொங்கல் அறுவடைங்கிறதுனால இதை ஒன்றே ஒன்று நம்ம கண்டிப்பாக பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டேன். இது சும்மா கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ டீ போட்டதுக்காக சங்குப்பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ. இவ்வளோதாங்க இன்றைய வீக்கெண்ட் அறுவடைன்னு வச்சுக்கலாம், பொங்கலுக்கான அறுவடை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்களும் அறுவடை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மாடி தோட்டம் வைங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பொங்கலுக்கும் நீங்கள் அறுவடை பண்ணி அசத்தலாங்க. இந்த டைமில் காஸ்ட்லியாக இருக்குது பொங்கல் ஜாமான் வாங்குறதுக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாம். நம்ம வீட்லேயே அறுவடை பண்ணி பொங்கல் விட்டுடலாம். இதில் இன்னும் வந்து நம்ம வீட்டில் மஞ்சள், இஞ்சி, மஞ்சள், இஞ்சி, அதுக்கப்புறம் கருமஞ்சள், கருமஞ்சள் இல்லை, மா இஞ்சி இதெல்லாமே கூட வச்சுருக்கோம். ஆனால் வந்து டென் மந்த்ஸ் ஆகலை. டென் மந்த்ஸ் ஆனால் தான் அதெல்லாம் அறுவடை பண்ணணும். நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வச்சோம். ஸோ இந்த வருஷம் வந்து கரெக்டான டைமுக்கு வச்சு மஞ்சள் வந்து பொங்கல், அடுத்த பொங்கலுக்கு மஞ்சள் அறுவடை பண்ணுற மாதிரி அதையும் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் அறுவடை பண்ணுவேன். இப்போதைக்கு இதுதான் வச்சு பொங்கல் விட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.